பௌர்ணமி ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பௌர்ணமி தினம் இரட்டை அருள் பெறும் அரிய நாள். மகா அடிக்கோடு வராகி அடிக்கோடு பூஜையும் அடிக்கோடு சத்யநாராயண அடிக்கோடு பூஜையும் அடிக்கோடு ஒரே அடிக்கோடு நாளில் திரிசூலம் வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். ஒரே நாளில் இரட்டை நன்மைகளை பெறும் பிரமாண்ட வாய்ப்பு. பௌர்ணமி பௌர்ணமி பிரபஞ்ச சக்தியின் உச்சம். ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்த நாளில் சந்திர பகவான் தனது முழுமையான ஒளியுடன் விரிந்திருப்பதால் சக்தியும் ஜோதி பிரவேசமும் ஆன்மீக வளர்ச்சியும் ஒருங்கிணையும் காலமாகிறது. இந்த நாள் சுபகிரகங்களின் ஆதிக்கமும் நட்சத்திரங்களின் சக்தியுடன் மன, உடல், ஆன்மா மூன்றிலும் இளைப்பாற முடியாமல் ஒளிப்பாதையில் பயணிக்க தூண்டுகிறது. பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்ளும் பூஜைகள், ஜபங்கள், விரதங்கள், தியானங்கள் அனைத்தும் இரட்டை பலன்களை தரக்கூடியவை. இந்த நாளில் மகாவராகி அம்மனும் மற்றும் சத்யநாராயணரையும் ஒரே நாளில் வணங்குவது என்பது ஒரு ஆன்மீக வரப்பிரசாதம் எனலாம். திரிசூலம் மகா அடிக்கோடு வராகி அடிக்கோடு அம்மன் இருளை ஒளியாக்கும் வீர சக்தி. மகாவராகி அம்மன் என்பது நவராத்திரியின் ஏழாவது தெய்வமாகவும் தர்மத்திற்கு பாதுகாவலாகவும் விளங்கும். இவரது உருவம் பன்றியின் முகத்துடன் வீர தாயான அருளின் வடிவமாக விளங்குகிறது. இவர் அனைத்து தீய சக்திகளையும் அழிக்கும் சக்தி. பிரபஞ்சம் அம்மனின் தனிச்சிறப்பு. சூனியம், கண்ணேற்றி, சாபம், பழி, கர்ம பிணி போன்றவை விலக்கும். சாதகனை ஆன்மீக ரீதியாக உயர்த்தும். திடமான நம்பிக்கையும் ஆன்மீக எழுச்சியும் தரும். கடினமான மனநிலை, பீதி, மனவேதனையை களைக்கும். வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். வராகி அம்மன் பூஜை பௌர்ணமியில் ஏன் முக்கியம்? முன்னோர் கூறும் மறக்க முடியாத வழிபாட்டு நேரம். பௌர்ணமி என்பது சந்திரனின் சக்தி உச்சமடைந்து மனதின் ஆழத்தில் ஒளிரும் நாள். மகாவராகி அம்மன் இரவு பூஜைகளில் மிகுந்த அருள் தருகிறாள். அம்மனை நள்ளிரவு, ராகு காலம், சந்திர உச்ச நேரங்களில் பூஜித்தால் கூடுதல் பலன். இந்த நாளில் அம்மனுக்கு சற்று கூடுதல் ஒளிபரப்பும் சக்தி சேரும். அகல் விளக்கு பூஜை செய்யும் நேரம். ராகு காலம் மதியம் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் மூன்று வரை. பௌர்ணமி சந்திர உதயம் பிற்பகல் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் இரவு வரை. நள்ளிரவு பூஜை இரவு பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் பன்னிரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் வரை. செம்பருத்தி பூஜை முறைகள். ஒன்று. சிவப்பு துணியுடன் அம்மனை அலங்காரம் செய்யுங்கள். இரண்டு. சிவப்பு எலுமிச்சை மாலை, சுண்டல், கார சாதம், வெறும் அரிசி போல் கூழ். மூன்று. ஜபம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வராகி நமஹா நூற்று எட்டு முறை. ஓம் வராகி தண்டாயுதபாணே சுவாஹா ஐம்பத்து நான்கு முறை. நான்கு. சுடுகாடு நெருப்பு அல்லது மூங்கிலின் நெருப்பில் தீபம் ஏற்றி அதன் முன் அம்மனை தியானிக்கவும்.
ஐந்து. தியானம். கண்மூடி அம்மன் உருவம் சிந்திக்கவும். உங்கள் பயங்களை மனதிலிருந்து வெளிக்கொணரவும். அந்த பயங்களை அம்மனிடம் சமர்ப்பிக்கவும். திறந்த புத்தகம் சத்யநாராயண பூஜை விஷ்ணுவின் சத்திய உருவம் வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். சத்யநாராயண பூஜை வீடுகளில், குடும்ப நிகழ்வுகளில் மற்றும் உள்மன அழுத்தங்கள் நிவர்த்திக்காக மேற்கொள்ளப்படும் ஒரு புண்ணிய வழிபாடாகும். இந்த பூஜை விஷ்ணுவின் சக்தி மூலம் குடும்ப சுமூகமான சூழல், வேலை வாய்ப்புகள், நாணயம் வரவு, புதிய முயற்சியில் வெற்றி ஆகியவற்றை அருளும். பௌர்ணமி பௌர்ணமியில் பூஜை செய்ய வேண்டிய காரணம்: சந்திர சக்தி மனதில் வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறது. விஷ்ணுவின் சக்தியும் சந்திரனின் சக்தியும் இணையும் நாள். மனக்குழப்பம் தீரும். பழைய பாவங்கள், மனச்சுமைகள் நீங்கும். மஞ்சள் மலர் பூஜை முறைகள். ஒன்று. விஷ்ணு படத்தை தங்கம் நிறத்தில் அலங்கரிக்கவும். இரண்டு. பஞ்சாமிர்தம், பழம், கேசரி, பாயசம் நைவேத்தியமாக சமர்ப்பிக்கவும். மூன்று. சத்யநாராயண கதைகள் ஐந்து அதிகாரங்களாக வாசிக்க வேண்டும். நான்கு. குடும்பம் முழுவதும் சேர்ந்து பஜனை, ஸ்லோகம், நாமவலி பாடவும். ஐந்து. சின்ன சின்ன பரிசுகள் வழங்குவதால் ஆனந்தமான சூழ்நிலை உருவாகும். நாஜர் ஆமுலட் இரண்டும் சேர்ந்து செய்வதால் ஏற்படும் பலன்கள். அம்சம் மகாவராகி பூஜை, சத்யநாராயண பூஜை. சக்தி துர்கை சக்தி, இருள் அகற்றல் விஷ்ணு சக்தி, சத்திய வாழ்வு. நேரம் நள்ளிரவு, ராகுகாலம் சந்திர உதயம் பிற்பகல். நன்மைகள் சூனியம் நீக்கம், சாப நிவாரணம், பொருளாதார முன்னேற்றம், குடும்ப அமைதி. பக்தி வடிவம் வீர சக்தி, காளி வடிவம் கருணை, வைஷ்ணவ சக்தி. சுற்றல் விரதம், உப்பு இல்லாத உணவு, இரவு மட்டும் சாப்பிடுதல், பசுவின் பால், பழங்கள், மௌனம் மற்றும் தியானம். மத்ராப்பு உங்களுக்கே உரித்தான ஒரு பூஜை நாள். நீங்கள் சுழன்று கொண்டிருக்கும் சூனிய சக்திகளை விலக்க வேண்டும் எனில் வராகி பூஜை. வாழ்க்கையில் நம்பிக்கை தேவை எனில் சத்யநாராயண பூஜை. இரண்டும் ஒரே நாளில் தொடர் ஆசீர்வாதம். அகல் விளக்கு வழிபாட்டுக்கான கட்டமைப்பு. ஒன்று. காலை ஸ்நானம், கோலம், அலங்காரம். இரண்டு. மாலை விஷ்ணு பூஜை, கதைகள், நைவேத்தியம். மூன்று. இரவு வராகி பூஜை, தீபங்கள், ஜபங்கள். நான்கு. நள்ளிரவு தியானம், மௌனம், மூச்சு பராமரிப்பு. ஐந்து. மறுநாள் தானம், வீட்டு சுத்தம், வாழ்நாள் ஓமம். மகிழ்ச்சியில் இரண்டு கைகளை உயர்த்துபவர் ஒருங்கிணைந்த அனுபவம். சத்யநாராயண பூஜையில் உள்ளவர் வெளியிலிருந்து அன்பை பெறுகிறார். வராகி பூஜையில் உள்ளவர் உள் துணிச்சலையும் நம்பிக்கையையும் பெறுகிறார். இரண்டும் சேரும் போது உடலிலும் மனதிலும் ஆன்மாவிலும் புதிதாக பிறப்பு ஏற்படும். வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள் ஜபங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் வராகி நமஹா நூற்று எட்டு முறை.
ஓம் நமோ பகவதே சத்யநாராயணாய நமஹா ஐம்பத்து நான்கு முறை. இந்த கோவில் எங்கு செய்வது? வீட்டிலேயே வழிபாடு செய்தால் வீட்டுக்கே தெய்வ அருளும் சக்தியும் குடிகொள்ளும். உங்கள் வீட்டில் சந்தன வாசனை, சிவப்பு, வெண்மை நிற பூஜை, தீப ஒளி, ஜபம், பக்தி, தியானம் இவை சேரும் போது நிச்சயமாக மாற்றம் உண்டு. ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்பது உங்கள் ஆன்மீக வாழ்க்கையின் திருப்புமுனை. இன்று இரண்டையும் ஒரே நாளில் பூஜித்து வாழ்நாளில் நிகழும் மாற்றங்களின் கதாநாயகனாக மாற்றிக்கொள்ளும நாள். பௌர்ணமி. பௌர்ணமி என்பது வெளிப்புற ஒளிக்காக மட்டும் அல்ல, அது உள்ளார்ந்த புரட்சிக்கான நாள். பெளர்ணமி முழு நிலவு வானில் பிரகாசமாகத் தோன்றும் அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் உலகில் வியாபித்திருக்கும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது தீய சக்தியில் இருந்து நம்மை காக்கும். குலதெய்வம் கோயிலுக்குச் சென்று பெளர்ணமி நன்னாளில் வழிபடுங்கள். வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டத்தில் இருந்து விடுபடுவீர்கள். அதேபோல் வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடுவதும் வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை கொடுக்கவல்லது. ஒவ்வொரு பெளர்ணமியிலும் மாலையில் சந்திரன் தோன்றும் வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து குலதெய்வத்தை ஆராதிப்பது விசேஷமானது. தம்பதி இடையே ஒற்றுமை மேலோங்கும். பெளர்ணமி நாளில் குல்தெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த நன்னாளில் குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வாரி வழங்கும். சந்ததியினர் சிறக்க வாழ்வார்கள். குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் என்றிருந்தால் மாதந்தோறும் பெளர்ணமி நாளில் குலதெய்வ கோயிலுக்கு செல்வது இயலாததாக இருந்தால் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நினைத்த காரியம் நிறைவேற பௌர்ணமி விரதமுறை வழிபாடு பலன்கள். பௌர்ணமியில் கிட்டத்தட்ட நூற்று எட்டு வகைகள் இருப்பதாகவும் அவற்றின் தன்மைகளுக்கேற்ப பல்வேறு விரத வழிபாட்டு முறைகள் உண்டு என்றும் சித்தர்கள் விளக்கம் அளித்துள்ளனர் நம் முன்னோர்கள். பௌர்ணமி நாளானது பகலில் தொடங்கி இரவில் முடிவது, பாதி பகல் பாதி இரவாக அமைவது, இரவில் தொடங்கி பகலில் முடிவது என்று பௌர்ணமியில் பல்வேறு வகைகள் இருக்கின்றன. இந்த சமயத்தில் பல்வேறு சிறப்பு நாட்களும் பௌர்ணமி தினத்தன்றே வருகின்றன. பன்னிரண்டு தமிழ் மாதங்களில் வரும் பௌர்ணமி நாளின் சிறப்புகளும் விரதங்களும் இங்கு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றன. சித்ரா பௌர்ணமி அனுமன் ஜெயந்தி, வைகாசி பௌர்ணமி நரசிம்ம ஜெயந்தி, புத்த பூர்ணிமா வைகாசி விசாகம், ஆனி பௌர்ணமி சாவித்திரி விரதம், ஆடி பௌர்ணமி குரு பூர்ணிமா ஹயக்ரீவ ஜெயந்தி, ஆவணி பௌர்ணமி ரக்ஷா பந்தன் ஓணம் ஆவணி அவிட்டம், புரட்டாசி பௌர்ணமி உமா மகேசுவர விரதம் பித்து பட்சம், ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம், கார்த்திகை பௌர்ணமி கார்த்திகை விளக்கீடு. மார்கழி பௌர்ணமி திருவாதிரை தத்தாத்ரேய ஜெயந்தி. தை பௌர்ணமி தைப்பூசம். மாசி பௌர்ணமி மாசி மகம். பங்குனி பௌர்ணமி வடநாட்டில் ஹோலி என்று பெயர், பங்குனி உத்திரம். இந்துக்கள் மட்டுமல்லாமல் பெளத்தர்களும் பெளர்ணமி நாளை கொண்டாடுவது சிறப்பு. இலங்கையில் பௌத்தர்களுக்கு முழுநிலவு புனித நாளாக விளங்குகின்றது. பௌத்தர்கள் புத்தர் பரிநிர்வாணம் அடைந்த தினமாக ஒவ்வொரு முழுநிலவன்றும் வழிபாடு, தான தர்மங்கள் செய்கின்றனர். ஆகவே ஒவ்வொரு முழுநிலவு நாட்களும் இலங்கையில் அரசு விடுமுறை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. பூமியிலிருந்து வானளாவ எழுந்து நின்ற தெய்வ வடிவங்களின் தரிசனத்தை பௌர்ணமி நாளன்று பெறுவதன் காரணமாக ஒருவரது உள்ளுணர்வு ரீதியான ஆன்மீக தன்மைகள் மேம்படுத்தப்படும் என்று சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்தகைய விஸ்வரூப மூர்த்திகள் இல்லாத ஊர்களில் இருப்பவர்கள் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்துவரும் ஆலமரம், அரசமரம், வேப்பமரம் போன்ற பழமையான விருட்சங்களை பிரதட்சிணம் செய்து வழிபட்டு வரலாம். மேலும் பௌர்ணமி நாளின் விரதமிருந்து பகல் பொழுதில் செருப்பு அணியாமல் நடந்து சென்று ஆலய தரிசனம் செய்வது பல நன்மைகளை அளிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. பெளர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தி வழிபடுவதும் சத்யநாராயணன் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். இந்த பெளர்ணமி ஒளிமயமான தினத்தில் அம்பிகைக்கும் பூஜைகள் செய்து வழிபாட்டால் தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பூஜை செய்யும் முன் வீட்டிலும் வாசலிலும் கோலமிட்டு மா இலை தோரணம் கட்டி அலங்கரிக்கவும். பூஜை செய்யும் முன் கணவன் மனைவி இருவரும் குளித்துவிட்டு சந்திரன் உதயம் ஆகும் நேரத்தில் பூஜை செய்ய ஆரம்பிக்கவும். வீட்டில் பூஜை அறையில் உள்ள கடவுள் சிலை படங்களுக்கு பூக்களை வைத்து விளக்கேற்றி பூஜையை தொடங்கலாம். சமீப காலமாக மலைகளைச் சுற்றி சிவபகதர்கள் வலம் வரத் தொடங்கி உள்ளனர். அதுவும் குறிப்பாக சிவன் குடிகொண்டிருக்கும் மலைகளை சுற்றி வருவதை வழக்கமாகக் கொண்டிருக்கின்றனர்.